அஜீரண கோளாறுகளை அடித்து விரட்டும் சோம்பு. சோம்பு வயிற்று வலி, குமட்டல் மற்றும் அஜீரணம் போன்ற செரிமான பிரச்சினைகளை சரிசெய்ய உதவுகிறது. இருமல், தொண்டை புண், சளி மற்றும் ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சினைகளை குணமாக்கவும் பயன்படுகிறது. இதில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய்களுக்கு எதிராக உடலை பாதுகாக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் சோம்பு உட்கொள்வதற்கு முன் மருத்துவரை அணுக வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் கிராம்பு. கிராம்பில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு சிறந்த மருந்து என்று மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். ஊட்டச்சத்துக்கள் மற்றும் வளர்ச்சிதை மாற்ற பிரச்சனைகளை குறைத்து நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இன்ஃப்ளூயன்சா மற்றும் டெங்கு கொசுக்களால் பரவும் வைரஸ் தொற்று அபாயத்தை குறைக்க உதவுகிறது. மேலும் வயிற்றில் ஏற்படும் அஜீரண கோளாறுகளை சரி செய்கிறது. அடேங்கப்பா சொல்ல வைக்கும் பீன்ஸின் நன்மைகள். பீன்ஸில் புரோட்டீன், நார்ச்சத்து, வைட்டமின்கள், இரும்புச்சத்து, மாங்கனீசு, பாஸ்பரஸ், பொட்டாசியம் அதிகமுள்ளது. இதில் உள்ள ஃப்ளேவோனாய்டுகள் புற்றுநோயை உண்டாக்கும் செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பை தடுக்கும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்பாடுடன் வைக்க உதவுகிறது. ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுவதை தடுத்து உடலை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் கிராம்பு. கிராம்பில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு சிறந்த மருந்து என்று மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். ஊட்டச்சத்துகள் மற்றும் வளர்ச்சிதை மாற்ற பிரச்சனைகளை குறைத்து நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இன்ஃப்ளூயன்சா மற்றும் டெங்கு கொசுக்களால் பரவும் வைரஸ் தொற்று அபாயத்தை குறைக்க உதவுகிறது. மேலும் வயிற்றில் ஏற்படும் அஜீரண கோளாறுகளை சரி செய்கிறது. தண்ணீர் குடிக்க தயங்கினால் வரும் ஆபத்து. தண்ணீர் நம் உடலுக்கு மிகவும் முக்கியமானது. நம் உடல் எடை அறுபது விழுக்காடு தண்ணீரால் ஆனது. நாம் சரியாக செயல்பட தண்ணீர் அவசியம். தண்ணீர் குறைவாக குடிப்பது பல ஆபத்துகளை ஏற்படுத்தும். தண்ணீர் குறைவாக குடிப்பதால் முதலில் நீரிழப்பு ஏற்படும். தலைவலி, சோர்வு, வறண்ட வாய், தாகம், சிறுநீர் குறைதல் போன்றவை நீரிழப்பின் அறிகுறிகள். மேலும் மலம் கடினமாகி மலச்சிக்கல் ஏற்படும். மூளையின் செயல்பாடு பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது.
முடி உதிர்வை தடுக்கும் மூலிகை எண்ணெய். உடல் உஷ்ணம் காரணமாக ஏற்படும் முடி உதிர்வை தடுக்க ஓரிதழ் தாமரை எண்ணெயை பயன்படுத்தலாம் என சித்த மருத்துவ நூல்கள் பரிந்துரைக்கின்றன. பொடுதலை, செம்பரத்தை, மருதாணி இலைகளோடு ஓரிதழ் தாமரை இலைகளை அரைத்து நல்லெண்ணெயில் இட்டு காய்ச்சி முடி தைலமாக வாரம் இருமுறை பயன்படுத்தி வந்தால் கூந்தல் வளர்ச்சி அதிகரிப்பதுடன் பொடுகு தொந்தரவின் தீவிரமும் குறையும். முடி உதிர்வை தடுக்கும் முருங்கை எண்ணெய். உச்சந்தலையில் இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும் ஆற்றல் முருங்கை விதைக்கு உள்ளதாக மருத்துவ ஆய்வில் தெரியவந்துள்ளது. அதன் விதையில் இருந்து எடுக்கப்படும் எண்ணெயில் உள்ள ஈகோசெனோ பால்மிடிக், ஃபோலிக் ஆசிட் முடி உதிர்வுக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாம். வாரத்திற்கு இருமுறை இந்த எண்ணெயை தலையில் தடவி மசாஜ் செய்து தலைக்கு குளித்து வந்தால் நாளடைவில் தலைமுடியின் அடர்த்தி மற்றும் நீளம் அதிகரிக்குமாம். தொப்பை பெருசாயிட்டே போகுதா? தினமும் காலை வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் அல்லது அதன் சாறை குடிக்க வேண்டும். வெந்தயத்தை ஊறவைத்து அதன் தண்ணீரை வெறும் வயிற்றில் தினமும் குடித்து வர வேண்டும். குறிப்பாக அதிகளவில் தண்ணீர் குடிக்க வேண்டும். தினமும் காலையில் எலுமிச்சை சாற்றை வெந்நீரில் கலந்து குடிக்க வேண்டும். கொள்ளுவை ரசமாகவோ வேக வைத்தோ சாப்பிட்டால் தொப்பை குறையும். கண்பார்வையை பளிச்சிட வைக்கும் பப்பாளி. பப்பாளியை உண்பவர்களுக்கு பெரும்பாலும் அழகு கூடும், தேகம் பளபளப்பாகும். உடலில் தட்டணுக்கள் குறைவதை சரி செய்யும். வைட்டமின் ஏ அதிகளவு நிறைந்துள்ள பப்பாளியை சாப்பிடுவதால் செரிமான திறன் அதிகரிக்கும். உடலின் இரத்தத்தை சுத்திகரித்து வயிற்று புழுக்களை அழிக்கும். தினம் ஒரு துண்டு பப்பாளி பழம் சாப்பிட்டு வர கண்பார்வை பளிச்சிடுவதோடு மலச்சிக்கலும் தடைபடுகிறது. சரும நோய்களை குணமாக்கும் புங்கம். புங்க மரத்தின் இலை, பூ, காய், விதை, வேர் என அனைத்தும் மருத்துவ பயன் கொண்டவை. இவை சரும நோய்களை போக்கும் மிகச் சிறந்த மருந்தாகும். புங்கம் வேர்பட்டை சாறு, புங்கம் பால் உடலை பலப்படுத்த உதவுகிறது. புங்கம் பூவை நிழலில் உலர்த்தி நெய்யில் வறுத்து பொடி செய்து அரை தேக்கரண்டி காலை மாலை என இரண்டு அல்லது மூன்று மண்டலம் தேனில் சாப்பிட்டு வர இருபது வகை மேக நோயும் நீங்கும். மேலும் உடல் சூட்டை குறைக்க உதவுகிறது. வெறும் வயிற்றில் இஞ்சி சாறு குடிக்கலாமா? வெறும் வயிற்றில் இஞ்சி சாறு குடிக்கலாமா என பலருக்கும் சந்தேகம் இருக்கும். அதற்கு மருத்துவர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். வெறும் வயிற்றில் இஞ்சி சாறு குடித்தால் வாயு தொல்லை, மல சிக்கல் தீரும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உணவு செரிமான திறனை மேம்படுத்தும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். கெட்ட கொழுப்பை கரைத்து உடல் எடையை சீராக வைக்க துணை புரியும் என்றும் கூறுகின்றனர்.
வெப்ப நோய்களை விரட்டும் மூலிகை குடிநீர். வெயில் காலத்தில் ஏற்படும் தொற்று நோய்களில் இருந்து உடலை தற்காத்து கொள்ள தாகச்சமணி மூலிகை குடிநீரை பருகலாம் என சித்த மருத்துவம் பரிந்துரைக்கிறது. பதிமுகம், கருங்காலி, வெட்டிவேர், கோரைக்கிழங்கு, நன்னாரி, ஏலம், சுக்கு, கிராம்பு, சீரகம், அதிமதுரம் போன்றவற்றின் தொகுப்பான தாகச்சமணி மூலிகை பொடியை ஒரு தேக்கரண்டி ஐந்து லிட்டர் நீரில் போட்டு லேசாக கொதிக்க வைத்து குடிநீராக பயன்படுத்தலாம். முடி கொட்டுவதற்கு முக்கிய காரணம்: ஒன்று. முறையற்ற உணவு முறை. இரண்டு. மன அழுத்தம் முடி உதிர்வுக்கு முக்கிய காரணியாக அமைகிறது. மூன்று. தலைமுடியில் அதிக கெமிக்கல் பயன்பாட்டை தவிருங்கள். நான்கு. முடியின் தன்மைக்கு ஏற்ப ஷாம்பு அல்லது கண்டிஷனரை எடுங்கள். ஐந்து. உடம்பில் ஏதாவது நோய் அல்லது தொற்று பரவினால் அதன் தாக்கமும் முடியை பாதிக்க வாய்ப்புள்ளது. அடடா சொல்ல வைக்கும் அன்னாசியின் நன்மைகள். அன்னாசியில் வைட்டமின் சி சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. மேலும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்துள்ளது. இதனை தினமும் உண்டு வருவதால் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடையும். அன்னாசி பழத்தில் நிறைய நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது மலச்சிக்கல் ஏற்படாமல் காக்கின்றது. மேலும் ஜீரண மண்டலத்தினை வலுப்படுத்துகிறது. அன்னாசி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளை நோய் குணமாகும். தினமும் காலையில் துளசி இலைகளை சாப்பிடுங்க. ஒன்று. சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு தரும். இரண்டு. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதுடன் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். மூன்று. குறிப்பாக புற்றுநோய் வராமல் தடுக்கும். நான்கு. இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். ஐந்து. செரிமான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வளிக்கும். ஆறு. முடி வளர்ச்சிக்கு உதவும். ஏழு. மார்பகம், பெருங்குடல் மற்றும் கணைய புற்றுநோய் வராமல் தடுக்கும். தைராய்டு பிரச்சனையை தடுக்கும் இந்துப்பு. இந்துப்பு கலந்த இளஞ்சூடான நீரில் வாய் கொப்பளித்து வர வாய் துர்நாற்றம் நீங்கி பல்வலி, ஈறுவீக்கம் போன்றவை குணமாகும். இரத்த அழுத்தத்தை சீராக்கும் தன்மை இதற்கு உண்டு. உடலில் நீர்ச்சத்தை தக்க வைக்கவும் இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கவும் உதவுகிறது. தைராய்டு பிரச்சனையை தீர்க்க உதவுகிறது. இதய பாதுகாப்பிற்கு பேருதவி புரிகிறது. நெஞ்செரிச்சலா? அப்போ உடனே இதை குடிங்க. காலையில் கண்விழித்து எழுந்ததும் சிலருக்கு நெஞ்செரிச்சல் ஏற்படுவதுண்டு. உணவு முறை உள்ளிட்ட காரணங்களால் இரவில் இரைப்பையில் அளவுக்கு அதிகமாக அமிலம் சுரந்து நெஞ்செரிச்சல் ஏற்படலாம். ஆய்டிடியை எளிதாக விரட்டியடிக்க ஓர் எளிய வழி இருக்கிறது. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் தேன் மற்றும் எலுமிச்சை சாறு கலந்த புதினா ஜூஸ் குடித்ததால் இந்த நெஞ்செரிச்சல் பிரச்சனை குணமாகும் என சித்த மருத்துவர்கள் கூறுகின்றனர்.
சிறுநீரகத்தை சுத்தப்படுத்தும் முருங்கை. முருங்கைக்காயை வாரத்தில் இருமுறை உணவில் சேர்த்து கொண்டால் இரத்தமும் சிறுநீரகமும் சுத்திகரிக்கப்படுகின்றன. வாய்ப்புண் வராதபடி பாதுகாக்கிறது. முருங்கைக்காய் சூப் காய்ச்சல், மூட்டு வலியை போக்க வல்லது. நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் தினசரி இரவு செவ்வாழை பழம் சாப்பிட்டு வர நரம்புகள் பலம் பெறும். தினசரி சிறிதளவு முந்திரி பருப்பு சாப்பிடுவதால் இரத்த அழுத்தம் சீராகும். வயிறு உப்புசத்தால் அவதிப்படுவோரா நீங்கள்? நாம் அதிக நார்ச்சத்து அல்லது கொழுப்புச்சத்து உள்ள உணவுகளை சாப்பிடும் போது வயிறு உப்பியது போன்ற உணர்வை உண்டாக்கும். இதற்கு ஒரு தேக்கரண்டி காய்ந்த புதினா இலை அல்லது மூன்று தேக்கரண்டி புதிய புதினா இலைகளை ஒரு கப் கொதித்த தண்ணீரில் போட்டு பத்து நிமிடங்கள் கழித்து வடிகட்டி புதினா தேநீராக அருந்தலாம் அல்லது அரை எலுமிச்சை பழத்தை வெதுவெதுப்பான நீரில் பிழிந்து குடிக்கலாம். இது நல்ல செரிமான தன்மையை தரும். அதிகப்படியான இஞ்சி பாதிப்பை தருமா? மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்திருந்தாலும் இஞ்சியை அளவுடனே சாப்பிட வேண்டும் என்கிறார்கள் மருத்துவர்கள். சளித்தொல்லை முதல் வயிறு செரிமானம் வரை பலவற்றுக்கும் இஞ்சி அருமருந்து. இதை நாள் ஒன்றுக்கு நான்கு கிராம் என்றளவில் மட்டுமே உட்கொள்ள வேண்டுமாம். இதய பிரச்சனை உள்ளோர், கர்ப்பிணிகள், நீரிழிவு இருப்பவர்கள் இஞ்சியை தவிர்க்கலாம். வெறும் வயிற்றில் அதிகமாக இஞ்சி எடுத்துக்கொள்வதையும் தவிர்க்க வேண்டும்.